வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. மீண்டும் வீடியோவை வெளியிட்ட சிஎம்னே சொல்லலாம். அடிக்கடி நிறைய வீடியோ வெளியிடுறாரு. இந்த வீடியோ ஏன் ரொம்ப முக்கியத்துவம் அப்படின்னா ரெண்டு விஷயத்தை சொல்கிறாரு. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசு நமக்கு கொடுக்கல, பணம் கொடுக்கல, அதை பற்றி பேசியிருக்காரு. ரெண்டாவது விஷயம் வந்து நமக்கு வந்து தொகுதிகளோட எண்ணிக்கை குறைஞ்சிரும் அப்படிங்கிறாரு. டக்குன்னு இயல்பாக எழக்கூடிய சந்தேகம், எல்லாரும் எழக்கூடிய சந்தேகம், ஒரு பாயிண்ட்டை நீங்கள் வைக்கிறீங்கன்னா மிக மிக வலிமையாக இருக்கணும். இப்போ வக்பு வாரிய பில்லு வந்து கூட்டுக்குழு போட்டு வேகமாக அமுல்படுத்த தயாராகிட்டாங்க அப்படிங்கும்போது அதற்கு ஒரு போராட்டம் அப்படின்னு இஸ்லாமியர்கள் அறிவித்தாங்களோ இல்லை இஸ்லாமியருக்கு சம்பந்தமான ஆர்வலர்கள் அறிவித்தாரோ அது வேல்யூபிள் பாயிண்ட், ஏன்னா அது கொண்டு வராங்க. இப்போ முதலமைச்சர் சொல்லக்கூடிய இந்த தொகுதி மறுசீரமைப்பு அப்படிங்கிறது இப்போ பண்ண போகிறது இல்லை. எப்படி இந்த பெண்களுக்கு வந்து நாங்கள் முப்பத்தி மூணு சதவீதம் இடஒதுக்கீடு தரோம் அப்படின்னு சட்டம் நிறைவேற்றிட்டு அதை ரெண்டாயிரத்தி முப்பத்தாறுக்கு அப்புறம் தான் அமுலுக்கு வரும்ன்ட்டு ஒன்றிய அரசு சொல்லிடுச்சு. அதே போல் இப்போ ஐநூற்றி நாற்பத்தி மூணு சீட் நமக்கு வந்து பாராளுமன்றத்தில் இருக்குது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னில் அப்படி இருந்ததா? இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் இருந்ததா? இல்லை. அப்போல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகிட்டே வந்தது. அப்போ மக்கள் தொகை கணக்கெடுப்பு பிரகாரம் நம்ம வந்து சென்செக்ஸ் எடுத்து அது சம்பந்தமாக இப்போ நம்ம ஆட்களை நாம் நாற்பது லட்சம் பேருக்கு ஒரு எம்பி, முதல்ல அறுபது லட்சம் பேருக்கு ஒரு எம்பியாக இருந்தது, மாறி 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 வந்திருக்கோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கே ஆபத்து வர மாதிரி சொல்வது சரியா? அது மக்கள்கிட்ட எடுபடுமா? உடனே அண்ணாமலை சொல்கிறார். ஏன்னா அண்ணாமலை இதுதான் சான்ஸ் அப்படின்னு பார்த்துக்கிட்டு, ஏன் என்னைக்கு நாங்கள் சொன்னோம், லெட்ரு வந்திருக்கா, யார் சொன்னான்னு கேட்குறாரு. கண்டிப்பாக பிஜேபி அநீதி இழைக்குமானா கண்டிப்பாக அநீதி இழைக்க போதில்லை, மாற்று கருத்து இல்லை. ஆனால் இப்போ அது பண்ணுவாங்களா? அவங்க பண்ணக்கூடியது ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறில், அதுக்குள்ளே ஒரு எலெக்ஷனு, அடுத்து இன்னொரு பாராளுமன்ற தேர்தலே முடிஞ்சிடும். நீங்கள் தான் பாராளுமன்ற தேர்தலுடைய மக்களின் அபிமானம் பெற்ற முதல்வராச்சே. இந்திய அளவில் இந்தியா கூட்டணி வலிமையாக பெரிய அளவுக்கு வரும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா இல்லையா? அப்போ அடுத்த எலெக்ஷனில் ஜெயிச்சு நீங்கள் மாற்றிட்டு போங்க, யார் வேணாங்கிறா? அதை விட்டு விட்டு இப்போவே ஒரு பெரிய ஆபத்து வந்தது போல் ஒரு சித்திரத்தை வடிவமைப்பது என்ன காரணம்னா, நல்லா யோசனை பாருங்கள். என்னைக்கு அந்த அரசு ஊழியர்கள் போராட்டம் நடத்துகிறாங்களோ ரெண்டு லட்சம் பேர் வந்து விடுப்பு எடுத்துட்டு பள்ளிகளுக்கு கூட வரல. இது வந்து சாதாரண நிகழ்வா? இதே வேற ஆட்சியில் எடப்பாடி பழனிசாமி ஆட்சியிலோ ஜெயலலிதா ஆட்சியிலோ பண்ணால் ஸ்தம்பித்தது பீகாரில் எங்கேயாவது நடந்தால் ஸ்தம்பி ஸ்தம்பித்தது பீகார், ஸ்தம்பித்தது ஆந்திரா நம்ம போட்டிருப்போம். ஆனால் tamilnadu டில் ஸ்தம்பித்தது tamilnadu. இன்றைக்கி காலை உணவு வந்து அங்கே பார்த்தீங்கன்னா நம்மளே ஒரு செய்தி போட்டோம், காரைக்கால் நினைக்கிறோம், காலை உணவெல்லாம் அப்படியே வீணாகி கிடக்குது. இதே வீணாகி கிடந்திருந்தால் எத்தனை ஊடகங்கள் அதிமுக ஆட்சியில் எடுத்து போட்டிருப்பீங்க? அப்போ திமுகவுக்கு ஒரு நியாயம், மற்ற கட்சிக்கு ஒரு நியாயமா? அப்போ முதலமைச்சர் ஒரு வீடியோ போட்ட உடனே பார்த்தீங்கன்னா கரெக்டாக எதிர்பார்த்துட்டு இருந்துக்கு வந்து ஐடி விங்கு திமுக ஆதரவாக பேசுவாங்க பாருங்க, வெகுண்டு வந்து கமெண்ட் போடுற யூபிக்கள் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்கனைஸாக செயல்படுவாங்க. யாராவது சிஎம் வீடியோ போட்டால் பெரிய அளவுக்கு வைரலாக்குறது. எப்படி அவங்க பாரத் மாதா கி ஜெய் அப்படிங்கிறத திராவிட மாடல் அப்படியே ஓட்டுறது. பார்ப்போம் எவ்வளோ நாள் இந்த வண்டி ஓட போகுதுன்னு பார்த்தோம். இதே மாதிரி நிறையா வண்டியை நம்ம பார்த்துட்டோம். தொடரட்டும் பொற்காலம்னு கலைஞர் சொன்னார். அடுத்து ஆட்சி என்ன மாற்றம் நிகழ்ந்தது? மாற்றம் ஒன்றே மாறாதது. இது சரியா? ஏங்க இன்னும் ஒரு இன்னும் பேசிகிட்டு இருப்பீங்களா? அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் பேசுவீங்களா? பேசிக்கிட்டே போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதிகாரம் உங்கள் கையில் இருக்கிறது, அதிகாரம் கண்ணை மறைக்கிறது. நம்ம தொடர்ந்து சொல்கிறோம், நம்மளும் சொல்கிறோம், பிஜேபி வஞ்சிக்கிறது, அதில் மாற்று கருத்து இல்லை. நாளைக்கே இந்த மறுசீரமைப்பு பண்ண போகிறாங்களா? ஒன்று. இன்னொன்று, வாஜ்பாய் அவர்கள் காலத்தில் இருக்கும்போது தான் இதை பத்து வருஷம் அல்லாமல் இருபத்தஞ்சி வருஷம் தள்ளி போடுறாரு. அவர் சொன்ன பீரியடே ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று. நம்ம சொன்ன மாதிரி அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் எலெக்ஷன் வந்துடும் சார், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். இன்றைக்கி நடக்கிற இஷ்யூவை பற்றி பேசாமல் எப்போவோ நடக்கிற இஷ்யூவை பற்றி எல்லாரும் வாங்க, புலிக்கு பயந்தவங்களாம் என் மேலே வந்து விழுவுங்க அப்படின்னு சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம்? இது எந்த இடத்தில் எடுபடும்? மக்கள்கிட்ட எடுபடுமா? ஏற்கனவே இந்தி பிரச்சனையை பற்றி பேசி மக்கள்கிட்ட போராட்டம் நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஒரு புரட்சி வெடித்தது. இந்தியை வந்து இந்திக்கு எதிராக திமுக போராட்டம் நடத்திய போது கல்லூரி மாணவர்கள்லாம் கல்லூரியை புறக்கணித்து விட்டு தன்னெழுச்சியாக போராட்டம் நடத்தினாங்க. இந்த ஜல்லிக்கட்டு மாதிரி. இன்றைக்கி அப்படியா? இன்றைக்கி இந்தி வந்து சொல்லி பாருங்கள். அதை நீங்கள் எப்போ சொல்லியிருக்கணும்? நீங்கள் வந்து ஒரு தமிழ் பள்ளி நடத்திக்கிட்டு சம்பாதிக்காமல் இருந்தால் சொல்லியிருக்கணும். நீங்களே சிபிஎஸ்சி இந்தி பள்ளியை நடத்திட்டு, அதாவது தமிழ் வந்து இந்தி வந்து இந்தியை ஒழிச்சிருவாங்க, இந்தி வந்துடும் இந்தி வந்துடும்னா எப்படி tamilnadu மக்கள் நம்புவாங்க? அதாவதுங்க, நீங்கள் சொல்கிற பாயிண்ட் கரெக்டு. ஒன்றிய அரசு தவறு பண்ணுது, பயங்கரமாக தவறு பண்ணுது. ஆனால் சாமானிய மக்கள்கிட்ட கொண்டு போய் அதை சேர்க்கும் போது அவங்களுடைய கருத்து வீரியமாக போகுது. அவங்க கேட்குறது ஒன்றே ஒன்று தான், அப்பா அவங்கெல்லாம் படிக்கிறாங்கப்பா, உங்கள் பசங்க படிக்க மாட்டாங்க, இது எடுபடுமா எடுபடாதான்? நீங்கள் என்ன தான் சொன்னாலும் இல்லைங்க அது சிபிஎஸ்சிங்க, அது வேறங்க, நாங்கள் அரசாங்கத்தில் அது பண்ணால் சிக்கலுங்க, சமஸ்கிருதத்தை கொண்டு வந்துடுவாங்க, இவ்வளோ கதையெல்லாம் சொல்ல முடியாதுங்க. இன்றைக்கி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக போயிட்டுருக்குது பாருங்கள். இன்ஸ்டாகிராம்லேயே ஒன்று முப்பதுக்கு மேலே நீங்கள் பேச முடியாது. ஷார்ட்ஸ் போகணுன்னா ஒரு நிமிஷம் தான் பேசணும். அந்த அளவுக்கு ஷார்ட்டாக போயிட்டு இருக்குது உலகம். இப்போ போய் வளகுல குலகுலன்னு எதுகை முனகை வசனம்லாம் மக்கள்கிட்ட எடுபடாது. பழைய காலம் வேறு, இப்போ காலம் வேறு. இதை புரியாமல் இன்னும் நீங்கள் வீடியோ போட்டுட்ருக்கீங்கன்னா இன்னும் ட்ரோல் ஆக்கப்படுவீர்கள். இது தெரியாமல், சிஎம்க்கு தெரியாமல் அவர் வீடியோ போட்டோன்னா இப்போ உடன்பிறப்புகள் கமெண்ட் போடுறத வச்சு தமிழகமே உங்கள் பின்னால் திரளுது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது கஷ்டமாகுது சிஎம் நினச்சா. ஏன்னா தொடர்ந்து அவர் பாவம் இந்த வயசில் ஓடி ஆடி போடுறாரு, இப்போ வீடியோ போடுறாரு. தொடர்ந்து நம்ம இன்னொன்று சொல்கிறோம், முதலமைச்சர் அவருடைய உழைப்பை யாரும் குறை சொல்ல முடியாது, அதில் நம்ம மாற்று கருத்தே இல்லை. எல்லா இடத்துக்கும் போகிறார், இந்த வயசுலேயும் ஓடி ஆடிலாம் பயங்கரமாக இதை உழைச்சிட்டு இருக்காரு. ஆனால் அவர் தவறாக வழி நடத்துகிறாங்களோ அப்படின்னு தான் நினைக்க தோணுது. இந்த வீடியோ எதற்காக? நாளைக்கு அவருடைய பிறந்த நாள். பிறந்த நாளின் போது அவர் சொல்கிறார், மாற்றுத்திறனாளிகளுக்கு நான் வந்து இந்த மாதிரி பண்ணி கொடுக்குறேங்கிறாரு, நிறைய திட்டங்களை அறிவிக்கிறேன் அப்படின்னு. அது மக்களுக்கு பலன் பலன் தரக்கூடிய திட்டங்களை அறிவிங்க. அதை விட்டுட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் பிடிச்சிட்டோம், எழுபத்தி ஏழில் ஒரு மாற்றம் நடந்தது, அதே போல் ஒரு பெரிய மாற்றம் நிகழப்போகுது. வரக்கூடிய நாட்களில் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு ஒரு பெரிய ஆபத்து வருது. ஏன்னா கூட்டணி நிறைய பெரிய அளவுக்கு நிறைய பேர் வந்துட்டாங்க. அப்போ என்ன பண்ணலாம்? நம்ம சட்டம் ஒழுங்கு சீர்கேடு பெரிய அளவுக்கு போயிட்டு இருக்குது. அரசு ஊழியர்கள் பிரச்சனை பெரிய பிரச்சனை, சத்துணவு ஊழியர்கள் பிரச்சனை பெரிய பிரச்சனை, டாஸ்மார்க் ஊழியர்கள் பிரச்சனை பெரிய பிரச்சனை. ஏற்கனவே பல்கலைக்கழக மாணவர்கள் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த கொடி கட்டின மேட்ரு அது ஒரு பக்கம் பெரிய இஷ்யூவாக போயிட்டுருக்குது. கொடுத்த வாக்குறுதிகள் ஐநூற்றஞ்சில் பெரும்பாலானவை நிறைவேற்றப்படவில்லை. இவ்வளோ விஷயங்கள் இருக்கும்போது இதெல்லாம் மறைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? பிஜேபி எப்படி பண்ணும்? எது ஏகப்பட்ட பிரச்சனை ஓடிட்டு இருக்கும்போது ஒரே நாடு ஒரே தேர்தல் மேட்ரே இருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து நாங்கள் வந்து இட இடஒதுக்கீடு கொடுத்துட்டோம், அது பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு அப்புறம் ஆகும். ஆனால் அது ஏதோ ஒன்று அப்போ வந்து அந்த அந்த அதை மாற்றுறாங்க பாருங்கள். அதே மாதிரி டெக்னிக்கை நீங்கள் பண்ணுறாங்க. எல்லா கட்சியும் பண்ணுது. எப்பயுமே ஒரு பெரிய இஷ்யூ வந்துட்டு இருக்கும்போது அரசு ஊழியர்கள் ரெண்டு லட்சம் அரசு ஊழியர்கள் விடுப்பு எடுக்கிற அன்னைக்கு செய்தி என்ன? நாங்கள் அப்போ தான் சிஎம் சொல்கிறார், அன்னைக்கு விடு விடுப்பெடுத்து பெரிய ஸ்தம்பி தமிழகமே ஸ்தம்பிக்குது. அன்னைக்கு வந்து சிஎம் வந்து வெளியில் வந்து சொல்கிறார், அமைச்சரவை கூட்டம் முடிஞ்ச உடனே மறுசீரமைப்புங்கிறார். எல்லாருக்கும் ஒரு பெரிய அதிர்ச்சி. மறுசீரமைப்புன்னு என்னைக்குங்க லெட்டர் வந்து ஏன் இவ்வளோ ஒரு ஏன் ஒன்றுமே இல்லாத விஷயத்தை இவ்வளோ பெருசாக்குறீங்க? அப்போ என்னென்னா இதை ஒன்று வைக்க வேண்டியது, பிஜேபி பணம் தரல, இந்த ரெண்டை வச்சு போராட்டம் அறிவிக்க வேண்டியது. அப்போ மக்கள் என்ன யோசிப்பாங்க, எப்பப்பா எப்போ ஆட்சிக்கு என்றைக்கு வந்தீங்களோ அன்னையிலேருந்தே பணம் தரல பணம் தரல பணம் தரலங்கிறீங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க மம்தா பானர்ஜி அவங்களுடைய அக்கா பையன் அபிஷேக் பானர்ஜி மேலே நல்லா கேட்டுக்கோங்க, மம்தா பானர்ஜி மே பையன் அவங்க அண்ணன் பையன் அபிஷேக் பானர்ஜி மேலே இடி வழக்கு, இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய ஹேமந்த் சோரன் முதலமைச்சர் அவர் மேலே இடி வழக்கு, கெஜ்ரிவால் மேலே இடி வழக்கு, இங்கே இருக்கக்கூடிய கவிதா சந்திரசேகர் ராவ் பொண்ணு அவங்க மேலே இடி வழக்கு, நம்ம அகிலேஷ் யாதவ் அவங்க மாமா அசம்கான் அவர் மேலே இடி வழக்கு, ஏற்கனவே உத்தவ் தாக்கரே கட்சியில் இருக்கக்கூடிய சஞ்சய் ராகவத் மேலே இடி வழக்கு, அதே மாதிரி சரத்பவார் கட்சியில் இருக்கக்கூடிய அந்த ஒரு நல்ல பேர் அவர் மேலே இடி வழக்கு. இப்போ இந்தியா முழுக்க பார்த்தீங்கன்னா பி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டி கே சிவகுமார் அவர் மேலே இடி வழக்கு, சித்தராமையா மேலே மூடா வழக்கு, முதலமைச்சர் மேலேயே மூடா வழக்கு. இப்படி இந்தியா முழுக்க பிஜேபிக்கு எதிராக இருக்கக்கூடிய எல்லா கட்சிகள் மீதும் வழக்கு. ஒரே ஒருத்தர் மீது வழக்கு போடலைன்னா அது திமுக மட்டும்தான். செந்தில் பாலாஜி முதல்ல டச் பண்ணாங்க, அதுக்கப்புறம் யாரையாவது டச் பண்ணாங்களா? அந்த ஒற்றை எழுத்து நிறுவனமான அந்த ரியல் எஸ்டேட் நிறுவனத்து மேலே ரெய்டு பண்ணாங்க, என்னாச்சு? இன்றைக்கி இவர்கள் அனைவரும் சம்பாதிக்காதாளா? நிம் அமித்ஷாவே சொல்கிறார், உங்கள் மேலே வழக்கு இருக்குது, செம்மண் வழக்கு இருக்குது, மணல் பிரச்சனை இருக்குது, அனிதா ராதாகிருஷ்ணன் மேலே வழக்கு இருக்குது, ஜெகத்ரட்சகன் வீட்டுக்கு மேலே ஏற்கனவே ஐடி ரைடு வந்துட்டாங்க. எல்லா வீட்டுக்கும் பெரும்பாலான அமைச்சர் வழக்கு போடணுன்னா போட முடியுமா போட முடியாதா சார்? ஏன் நீங்கள் பிஜேபி வழக்கு போடல? அப்போ திமுகவுக்கும் பிஜேபிக்கும் ஒரு அண்டர் கிரவுண்ட் இல்லைன்னு டீலிங் இல்லைன்னு சொல்ல முடியுமா? நீங்கள் என்ன சொல்கிறீங்க? எடப்பாடி பழனிசாமியை ஏன் பிஜேபி கை வைக்கவில்லை? உங்களை ஏன் சார் கை வைக்கல? சார் எடப்பாடி பழனிசாமி அடிமை சார், உங்களை ஏன் சார் கை வைக்கல? உடன்பிறப்புகள் பதில் சொல்வார்களா? நீங்கள் தவறே பண்ணவில்லை, திமுக தவறே பண்ணவில்லைன்னு சொல்ல முடியுமா?
கமெண்ட் போடுறதுனா போடுங்க, மக்கள் பார்த்துட்ருக்காங்க அந்த கமெண்ட்டையும். நீங்கள் போடுற எல்லா விஷயத்தையும் மக்கள் பார்த்துட்ருக்காங்க. நீங்கள் இன்றைக்கி வந்து உங்களோட ஆட்சி அதிகாரம் இருக்கிறதால் நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரி அப்படி வலிமை உள்ளவன் வச்சதெல்லாம் சட்டமாகாது தம்பின்னு சொல்கிறாங்கல்ல, அதுதான். நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. வரக்கூடிய நாட்கள் திமுக, ஏன்னா இன்றைக்கி ஏன் நம்ம சொல்கிறோன்னா ஒன் ப்ளஸ் ஒன் டூங்க. இன்றைக்கி திமுக ஏன் தடுமாறுனா நிதிநிலை இல்லைங்க. மற்ற எல்லா விஷயத்தை விட்டுருங்க. நீங்கள் என்ன தான் கொள்கை பேசினாலும் மக்களுக்கு அந்த அந்த பலன்கள் போய் சேரவில்லை என்றால் மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் ஸ்டாலினுக்கு இணையான ஒரு தலைவர் இல்லை, உண்மைதான். ஆனால் இன்றைக்கி நிலவரம் வேறு மாதிரி இருந்துச்சு. இப்போ என்னென்னா திமுகவோட ஒரே பயம் விஜய் தான். நீங்கள் விஜய் வந்து பிரசாந்த் கிஷோரை கூப்பிட்டு தடுமாறுறாரு, அதை தடுமாறுறாரு, என்ன தடுமாறினாலும் திமுக மிரளுதுங்க. விஜய் பேசின உடனே பார்த்தீங்கன்னா யூடியூப் ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா திமுகவுடைய IT wing பாருங்க, ஐயோ பக்கா, அதாவது வந்து ப போச்சு பனையூர் பண்ணையார். இவங்க ஏதோ சாதாரண ஆள் மாதிரி பனையூர் பண்ணையார் பேர் வைக்கிறாங்க பாருங்கள், டைலாக் நல்லா பண்ணுவாங்க த திமுக, பனையூர் பண்ணையாராம். இவங்களுடைய விஷயத்தெல்லாம் எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், பேச ஆரம்பித்தா எப்படி பேசலாம் கொஞ்சம் யோசனை பாருங்கள். அப்படியே கண்ணை மூட்டி யோசனை பாருங்கள், யோசனை பண்ணி பாருங்கள். கே என் நேருவிலிருந்து, ஐயா துரைமுருகன் அவர்களிருந்து, எம்ஆர்கே பன்னீர்செல்வமிருந்து, ஐ பெரியசாமி அவர்கள்லேருந்து, அனிதா ராதாகிருஷ்ணன்லேருந்து, கே கே எஸ்எஸ்ஆர் ரா ராமச்சந்திரன்லேருந்து சொல்லிக்கிட்டே போகலாம். கண்ணை மூடினீங்கன்னா எவ்வளவு சொத்துக்கள் நீங்கள்லாம் என்னங்க எப்படிங்க சம்பாரிச்சிங்க? மக்கள் கேட்பாங்களா இல்லையா சார்? விஜய் அது படத்தில் நடிச்சிட்டு வந்தார் சார், நீங்கள் என்னங்க பண்ணீங்க கேட்பாங்களா இல்லையா மக்கள்? அதாவதுங்க நீங்கள் என்னன்னாங்க, நீங்கள் வந்து ஒரு மம்தா பானர்ஜி மாதிரி லப்பர் செருப்பு போட்டுட்டு ஒரு சின்ன வீட்டில் இருந்தால் மக்கள் கேட்க மாட்டாங்க. நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள்? கெஜ்ரிவால் ஏன் அடி வாங்கினார்? இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதை புரியாமல் நீங்கள் ஒரு கல்லை எரிஞ்சிங்கன்னா உங்கள் மேலே திருப்பி அடிக்குங்கிறத மறந்துட்டு பண்ணுறீங்க. இது நல்லதல்ல. மறுபடியும் ஒரு போர் அப்படின்னு முதலமைச்சர் அறைகோல் விடுத்திருக்கிறார். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழும் அல்ல, அப்போது இருந்த தலைவர்களும் இல்லை, இன்றைக்கி இருக்கக்கூடிய தலைவர்கள். நீங்கள் கொள்கையில் தடம் மாறிவிட்டீர்கள். என்னைக்கு வேலை தூக்குனீங்களோ, இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா என்றைக்கு முருகன் மாநாடு நடத்துனீங்களோ, ஒரு பக்கம் ஆன்மீகம், இன்னொரு பக்கம் பெரியார் மண், இதெல்லாம் வந்து மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. அது இன்னொன்று, நீங்கள் பொருளாதாரம் அப்படின்னு பிஜேபியை சொல்கிறீங்க. ஸோ இப்போ நிர்ம நிர்மலா சீதாராமன் சரியில்லை, உங்கள் பொருளாதாரம் எப்படி போயிட்டு, நீங்கள் எப்படி நிர்மலா சீதாராமனை கேள்வி கேட்க முடியும்? இது எல்லாம் உங்களுக்கு ஏற்புடையதாக இருந்தால் நம்ம நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஊக்கம் கொடுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.